வணக்கம் நேர்களை நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர் இன்றைக்கி நாம் ஆகஸ்ட் மாத பலன்களை பற்றி பார்த்துட்டு இருக்கோம் அதனுடைய வரிசையில் ராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் எந்த மாதிரியான பலன்களை கிரகங்கள் கொடுக்க போதுன்றதை நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம் ராசி இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த மாத கிரக அடைவுகள் பார்த்தோம்னா ராசியிலேயே கேது பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி வக்ர நிலையில் இருக்கிறார் ஏழாம் இடத்தில் ராகு பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் செவ்வாயும் குருவும் பதினோராம் இடத்தில் சூரியன் பகவான் பனிரெண்டாம் இடத்தில் புதனும் உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் இடத்திற்கு பயிற்சி ஆகிறார் அதாவது வர்க்க வர்கதி அடைந்து பின்னோக்கி செல்கிறார் அந்த உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு ராசியிலேயே அந்த கேது பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய மன ஓட்டங்கள் மிக குழப்பமான ஒரு சூழ்நிலையிலேயே இருந்துட்டு இருக்குது கடந்த ஒரு இரண்டு வருடங்களாக எதை செஞ்சாலும் ஒரு தெளிவான ஒரு எண்ணங்கள் இல்லாத ஒரு சூழ்நிலையாக தான் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இருக்குது இது எல்லாமே உங்களுடைய மன ஓட்டங்கள் தவிர உங்களுடைய நடவடிக்கைகளில் எந்த விதமான ஒரு குழப்பமும் இல்லாமல் தான் போயிட்டுருக்குறீங்க உங்களுடைய செயல்களில் நீங்கள் இப்படி தான் இருக்கணும் இப்படி இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்கு அதை நீங்கள் அப்படியே நீங்கள் கண்டினியூ பண்ணினாலே போதும் மன ஓட்டங்கள் அந்த சந்திரன் மீது கேது போகும்போது சில அந்த மன ஓட்டங்கள் எதிர்மறையாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு தெய்வ வழிபாடு அந்த அந்த உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே சம்பந்தமான ஒரு விஷயங்கள்ல இருந்து வெளிவருவதற்குண்டான ஒரு சாதகமான ஒரு நேரமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுக்கு அந்த நிறைய பேருக்கு அந்த என்பர்களுக்கு கடந்த காலத்தில் ஏற்பட்ட அந்த காதல் தோல்விகள் மூலமாக நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருப்பீங்க சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தைந்து வயதுல இருந்து முப்பது வயதுக்கு இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு அந்த காதலில் தோல்விகள் இருந்திருக்கும் நிறைய பேருக்கு அதை எல்லாமே மிக பொருட்படுத்தாமல் நீங்க அந்த வாழ்க்கையை பயணித்தீங்கன்னா அதில் மிகப்பெரிய அளவிற்கு பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் அதை மிக ஒரு மிக மன உளைச்சலாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நமக்கு தேவையில்லாத ஒரு வாழ்க்கையில் நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு துயரம் விஷயங்கள் வந்துருச்சு அப்படின்னு நீங்க ஒரு மன உளைச்சலா எடுத்துக்கிட்டீங்கன்னா இது இந்த வாழ்க்கையில உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு துன்பத்தை தரக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த ராசி என்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு ஆரம்ப கட்டமாக ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி அடுத்து அந்த உங்களுடைய ராசியை தொடும்போது போது அங்க கேது இருக்கும் போது இன்னும் பிரச்சனைகள் ஜாஸ்தி ஆகிறதுக்கு உண்டான ஒரு காலகட்டமாக தான் இருக்கும் தான் சொன்னேன் ஏதாவது ஒரு தோல்விகளை சந்திச்சீங்கன்னா கண்டிப்பா அதை நீங்க அதுல அதிலிருந்து விலகி வருவதற்கு உண்டான ஒரு எண்ணத்தை நீங்க செயல்படுத்தினீங்கனாலே போறும் உங்களுடைய வாழ்க்கையில வெற்றியை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி வக்ர நிலையில இருக்கிறார் ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி வக்ர நிலையில இருக்கும் போது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேலையை இழந்து இருந்திருப்பீங்க கடந்த காலத்துலலாம் ஏப்ரல் மாதத்துல இருந்து உங்களுக்கு வேலை இழப்புகள் அதிகமாக இருந்திருக்கும் ஏன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய மன ஓட்டங்கள் மூலமாக தான் இந்த வேலை இழப்புகள் எல்லாமே ஏதோ ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை இதில் இருக்கணுமா வேண்டாமா அப்படின்ற ஒரு ஒரு என்ன சொல்கிறது முரண்பாடான ஒரு குழப்பங்கள் மூலமாக தான் இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் உங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்கு அதை எல்லாத்தையுமே நீங்கள் நிவர்த்தி பண்ணிக்கிட்டே வரணும் ஏன்னா உங்களுடைய மன ஓட்டங்களுக்கு நீங்கள் ஆளாக கூடாது மன ஓட்டங்கள் தேவையில்லாத தவறான ஒரு முடிவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அடுத்த ஒரு ஆறு மாத கால அளவிற்கு இந்த கண்ணீராசி என்பது தான் நான் சொல்றேன் ஒவ்வொரு பதிவுலயுமே இந்த கண்ணிராசி என்பர்களுக்கு உங்களுடைய மன ஓட்டங்களுக்கு நீங்க ஆளாகாம இருந்தீங்கனாலே உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே ஒரு வெற்றியை தொடக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தான அதிபதியாகப்பட்ட அந்த செவ்வாய் பகவான் பார்த்திங்கன்னா உங்களுடைய பாக்யஸ்தானத்தில் இருக்கிறார் அந்த பாக்யஸ்தானத்தில் இருக்கும்போது உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை தரக்கூடிய ஒரு முயற்சிகளாக தான் இருக்கும் உங்களுக்கு நினைத்த காரியங்கள் உண்டான ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக தான் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் இருக்க போது இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஏழாம் இடத்துல ராகு பகவான் கால தோஷம்னு சொல்லுவோம் ஏழாம் இடத்துல அந்த கலத்திரத்துல அந்த ராகு பகவான் இருக்கும்போது மனைவி சம்பந்தமான சில வியாதிகள் வருவதற்கு அடுத்து மனைவி சம்பந்தமான சில தேவையில்லாத விரைவு விரைய செலவுகள் கணவர் சம்பந்தமான விரைய செலவுகள் கணவர் மூலமாக கடன்கள் இந்த மாதிரியான வருவதற்கு ஒரு சாதகமான ஒரு நேரமாக இருக்கு இது எல்லாமே உங்களுக்கு ஆறு மாதத்திற்கு முன்னாடியே இருந்திருக்கும் அதனுடைய அளவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஏறுவதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த இந்த ஆகஸ்ட் மாதம் கண்ணிராசி என்பர்களுக்கு இருக்க போது என்பர்களுக்கு இப்போ இப்போ இருக்கக்கூடிய அந்த காலகட்டம் கால கால பிடியில் எல்லா கிரகங்களும் அமைந்திருக்குது அது அப்படி இருக்கும்போது இந்த கண்ணிராசி என்பவர்களுக்கும் இந்த மீனராசி என்பவர்களுக்கும் தான் மிக அதிக அளவிலான ஒரு நெருக்கடியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்க போது அதனால கண்ணீராசி அன்பர்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்துல முழுமையா நீங்க ஒரு தெய்வ வழிபாடு பண்ணிக்கிட்டே இருக்கணும் அதே சமயத்தில் மிக தேவையில்லாத ஒரு சலசலப்புக்கு ஆளாகாமல் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அந்த குடும்பத்தில் ஒரு நெருக்கம் இல்லாமல் வெளியிடத்தில் நெருக்கம் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இல்லீகல் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்கள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதெல்லாம் நீங்க மேக்சிமம் அவாய்ட் பண்ணனும் அவாய்ட் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு தொந்தரவுகள் ஒரு நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் ஏன்னா இந்த சோதனை ஓட்டம் தான் பேர் இதற்கு பேர் இந்த கால சர்ப்ப தோஷத்தின் பிடியில் எல்லா கிரகங்களும் இருக்கும்போது இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இது ஒரு சோதனையான ஒரு காலகட்டம் இந்த சோதனை ஓட்டத்தில் நீங்கள் உங்களுடைய முயற்சிகளில் மாத்திரம் ஒரு நம்பிக்கையோடு செயல்பட்டீங்கன்னா உங்களுடைய வெற்றி இலக்குன்றது மிக தொலைவில் இல்லை ஒரு நெருக்கமாகவே தான் இருக்குது அந்த அதற்கு அதற்குடைய பிடியில் நீங்கள் அந்த மன சஞ்சலப்புக்கு ஆளாக பேசாமல் இருந்துட்டீங்கனாலே போகும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு முழுமையான ஒரு வெற்றிகள் கிடைப்பதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக இருக்க போகுது இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் இன்னொரு ஒரு சாதகமான அமைப்பை ஏற்படுத்த கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதாவது மாணவர்களுக்கு அதாவது வெளிநாட்டில் சென்று போய் படிக்கணும் அடுத்து மேற்படிப்பு படிக்கணும் சில பேர் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் என்ன மாதிரியான ஒரு குரூப் எடுத்திருக்கோம் அப்படின்ற ஒரு ஒரு முன்னெச்சரிக்கை இல்லாமல் நீங்கள் ஏதோ ஒன்று நான் சயின்ஸ் குரூப் எடுக்க சொன்னாங்க எங்கள் வீட்டில் நான் சயின்ஸ் எடுத்தேன் என்ன காமர்ஸ் குரூப் எடுக்க சொன்னாங்க காமர்ஸ் எடுத்தேன் இந்த மாதிரியாக ஒரு அவங்களுடைய ஒரு வற்புறுத்தல் பேரில் நீங்கள் எடுத்திருப்பீங்க ஆனால் இப்போ இந்த ஆகஸ்ட் மாதத்தில் பார்த்தீங்கன்னா அதற்கு உண்டான ஒரு தெளிவான ஒரு சூழ்நிலைகள் கிடைப்பதற்கு உண்டான ஒரு காலகட்டமாக இருக்கும் நம்ம இது படித்தா நம்ம இதுக்கு மாதிரியே ஆக முடியும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு மேலோங்குவதற்கு ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்கும் மேற்படிப்பு படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் வெளிநாட்டு சென்று படிக்கணும் ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக இருக்க போது இந்த கண்ணிராசி என்பர்களுக்கு இந்த கண்ணிராசி என்பவர்களுக்கு வெளிநாடு நிறைய ஒரு மாற்றங்கள் நடக்கக்கூடிய ஒரு நேரம் சர்ப்பத்தின் பிடியில் எல்லா கிரகங்களும் இருக்கும் போது உங்களுக்கு ஒரு நிறைய மாற்றங்கள் இருக்கும் சில பேருக்கு எதிர்மறையான ஒரு மாற்றங்கள் இருக்கும் அந்த எதிர்மறையான மாற்றங்களை நினைத்து நீங்க வருத்தப்படாம அடுத்தடுத்து வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை நீங்க ஒரு இது கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல மாற்றங்கள் நடக்கும் எதிர்மறை எண்ணங்களை உங்களுடைய வாழ்க்கையில பின்னோக்கி நகர்வை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் எது நேர்மறை எண்ணங்கள் தான் உங்களுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நாட்களாக இருக்கும் அதனால இந்த ஆகஸ்ட் மாதத்துல எந்த அளவுக்கு நீங்க உங்களுடைய வளர்ச்சியை நோக்கி பயணிக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய நம்பிக்கையாக கண்ணீராகப்பட்டது ஒரு நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் கண்ணிராசி என்பர்கள் நீங்க செய்யக்கூடிய அந்த தெய்வ வழிபாடு பார்த்தீங்கன்னா கருமாரி அம்மன்லேயே அதாவது தலை மாத்திரம் இருக்கக்கூடிய ஒரு பீடமாக இருக்கும் ஒவ்வொரு கோயிலையும் பார்த்தீங்கன்னா அம்மனுடைய சிலை பின்னாடி நல்லா இருக்கும் முழுவதுமாக இருக்கும் ஆனால் அந்த அம்மனுடைய பாதத்துக்கு கீழே அந்த அம்மனுடைய தலை முகம் தான் இருக்கும் ஒரு பீடமாக வச்சிருப்பாங்க அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னாலே போதும் இந்த ஆகஸ்ட் மாதத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய வியாதி தொந்தரவுகள் குறைவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் சில பேர் பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனையும் இருக்கும் மேடம் அதே சமயத்தில் குடும்பத்துலேயும் பிரச்சனை இருக்குது அதையும் தாண்டி எங்களுக்கு நிறைய இந்த மருத்துவ செலவுகள் அதிகமாக இருக்குதுன்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க அந்த மருத்துவ இருந்து வெளிவருவதற்கு தான் இந்த பரிகார ஒரு வழிபாடு அதாவது இந்த அம்மனுடைய முகம் மாத்திரம் இருக்கக்கூடிய அந்த பீடத்தில் போய் நீங்கள் வழிபாடு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வியாதி தொந்தரவுகள் கடன் பிரச்சனைகள் அடுத்து கணவன் மனைவி ஒற்றுமை இதிலேருந்துலாம் வெளிவருவதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக தான் இந்த கண்ணிராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் இந்த கண்ணிராசி என்பர்களுக்கு நம்ம கோச்சார நிலவரப்படி உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் சரி உங்களுக்கு ஜாதகம் எழுதணும் திருமணம் சம்பந்தமாக ஜாதகம் பார்க்கணும் திருமணம் ஏற்பாடு பண்ணும் தான் உங்களுடைய ஜாதகத்தையே நீங்க தேட ஆரம்பிப்பீங்க அந்த அளவுக்கு ஒரு அக்கறை உள்ளவர்களாக தான் இந்த கண்ணீராசி என்பர்கள் இருப்பீங்க அந்த அப்படி உங்களுக்கு ஜாதகம் இருக்க அப்படி ஜாதகம் எழுதணும் திருமணம் சம்பந்தமாக ஜாதகம் எழுதணும் அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பேர் வைக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்